வணக்கங்க. இன்னைக்கு என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் கேட்டுக்கிட்டது உள்ள லைட் வேணும், ஆனால் வெளியில தான் கண்ட்ரோல் சுவிட்ச் வேணும்னு கேட்டாங்க. ஆக்சுவலாக அதுக்கு ஏற்ற மாதிரியே வெளியில் ஒரு த்ரீ மாடல் உட்டன் பாக்ஸ், பழைய மாடல் பாக்ஸும் உள்ளேயும் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு உட்டன் பாக்ஸுமே இருந்துச்சு. ஸோ ரெண்டுமே வந்து த்ரீ குவார்டர் பைப்பு மூலயமா லிங்கில் தான் இருந்துச்சு. ஸோ நான் எப்படி இன்னைக்கு ஒர்க் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, single way junction box one inch சைஸில் வாங்கி அதுக்கு மேலே ஆங்கிள் ஹோல்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒயரிங் வந்து ஒன் ஸ்கொயர் எம்எம் தான். அது மட்டும் இல்லாமல் நான் எப்பயுமே கேசிங் போகிறதுக்கு முன்னாடி ஸ்பிரிட் லெவல் யூஸ் பண்ணி தான் போடுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மார்க்கை நீங்கள் மெஷர் பண்ணீங்கனாலே கேசிங் கட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அந்த மார்க்லேயே நீங்கள் சென்டரில் நீங்கள் ட்ரில் பண்ணீங்கனாலே ப்ளக்கட் அடித்து கேசிங் போடுறதுக்குமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பிரிட் லெவல் வச்சு பார்த்தாலுமே அந்த கேசிங் கரெக்டாக நேராக இருக்கும், நைன்டி டிகிரியில் இருக்கும். இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுற கேசிங்கோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு. ஸோ ரெண்டு ஒயருக்கு அரை இன்ச்சு கேசிங்கே போதுமானது தான். பல்போட ஒயரை வெளியில் விட்டதுக்கு அப்புறம் தான் நான் பார்த்தேன், வெளியில் நியூட்ரல் இல்லை, வெறும் சுவிட்ச் கண்ட்ரோல் மட்டும் தான் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ கேசிங்கோட கவரை கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நியூட்ரலை பிரித்து, அதாவது நியூட்ரல் வந்து இந்த போர்டில் இருக்கிறதுனால ஒரு ஒயரை திரும்பி நம்ம ரிட்டர்னில் எடுத்து நியூட்ரலை முறுக்கிட்டு டேப்பும் பக்காவாக அடிச்சிட்டோம். இன்னொரு ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா வெளி பக்கம் கொடுத்துருக்கோம். ஏன்னா கண்ட்ரோல் வந்து கஸ்டமர் வெளியில் கேட்டுக்கிட்டதுனால வெளியில் உள்ள சுவிட்சில் கனெக்ட் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக இந்த சுவிட்சுமே போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஓல்டு டைப் ரெகுலேட்டர் ஒன்று இருந்துச்சு, அது ரன்னிங்கில் தான் இருந்துச்சு. ஆனால் அது மக்கி போனதுனால கஸ்டமர் வந்து நம்மளை புதுசு வாங்கி மாட்ட சொல்லிட்டாங்க. இந்த ரெகுலேட்டரோட ப்ரைஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. டோட்டலாக இன்றைக்கி வந்து நான் என்னென்ன ஒர்க் பார்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆங்கிள் ஹோல்டர் மாட்டி, ஒரு உள்ள ஒரு லைட்டு, அப்புறம் வெளியில் கேசிங் போட்டு வெளியில் ஒரு சுவிட்ச். அது ஆக்சுவலாக இந்த கேசிங் மட்டும் தான் மாட்டியிருக்கேன், லைட் ஆல்ரெடி அங்கே இருந்தது தான். அதுக்கப்புறம் ஒரு டூ வே சுவிட்சு. ஸோ ஃபைனலாக இந்த ஒர்க்குக்கெல்லாம் சேர்த்து நான் முந்நூற்றி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணியிருந்தேன். நீங்களாக இருந்தால் எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க அப்படின்ட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்கிறேங்க. வேற என்ன, வரேங்க, பாய்ங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் தட்டிட்டு போயிட்டீங்க. நெக்ஸ்ட் எலக்ட்ரிக்கல் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.